அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் ஆக்ஷன் த்ரில்லராக வெளிவந்திருக்கும் Jurassic World Rebirth அப்படின்ற படத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். வாங்க இந்த படத்தினுடைய கதை என்னான்ட்டு பார்ப்போம். இந்த படம் வந்து ஆரம்பத்தில் வந்து ஒரு பதினேழு வருஷத்துக்கு முன்னே இந்த டைனோசரை உருவாக்குறதுக்காக ஒரு மிகப்பெரிய லேபு ஒன்று ரகசியமான ஒரு தீவில் உருவாக்குறாங்க. அது மூலமாக டைனோசரையும் உருவாக்கிடுறாங்க. அந்த லேபுக்குள்ளே ஏற்படுற ஒரு சின்ன ஆக்சிடென்ட்னால அந்த லேபில் வந்து என்னுடைய செக்யூரிட்டி சிஸ்டமே ஓப்பன் ஆகி அது உள்ளே இருக்கிற டைனோசர் வெளியில் வந்து அங்கே இருக்கிற சயின்டிஸ்டெல்லாம் வந்து சாகடிச்சிடுது. அதனால் அந்த லேபில் இருக்கிற எல்லா சயின்டிஸ்ட்டும் அதை அப்படியே அந்த லேபை விட்டுட்டு எல்லாம் ஓடி போயிடுறாங்க. இப்போ அங்கேருந்து தப்பிச்ச டைனோசர்லாம் அது அதுக்குன்னு ஒரு ஒதுக்குப்புறமான அதுங்க வாழக்கூடிய சூழ்நிலையை அதுவே தேர்ந்தெடுத்துக்கிட்டு கொஞ்சம் கடல்லையும் கொஞ்சம் நிலத்துலேயும் கொஞ்சம் அங்கங்கே வந்து இப்போ வாழ்ந்துட்டு இருக்குது. இது நடுவில் ஜனங்களுக்கும் அந்த டைனோசர் மேலே இருக்கிற மிகப்பெரிய ஆர்வம், அது மேலே இருக்கிற பயம்லாம் விட்டு போயிடுது. இது நடுவில் ஒரு மிகப்பெரிய மருந்து கம்பெனியுடைய ரெப்ரசன்டேட்டிவ் என்ன பண்ணுறான், அந்த டைனோசர் உடம்புல இருக்கிற ரத்தத்தை வந்து சாம்பிளை எடுத்துட்டோம்னா அந்த ரத்த சாம்பிளை வச்சுக்கிட்டு உலகத்தில் குணப்படுத்த முடியாத நோயெல்லாம் நிறைய இருக்குது. அந்த மாதிரியான நோயெல்லாம் இந்த பிளட்டு சாம்பிளை வச்சு நம்ம வந்து மருந்து கண்டுபிடிச்சிடலாம். அந்த மருந்துக்கு வந்து மக்கள் மத்தியில் எவ்வளோ பணம் கொடுத்தாலும் கொடுத்து வாங்கிறதுக்கு மக்கள் வந்து ரெடியாக இருப்பாங்க. அது மூலயமா நம்மளுடைய கம்பெனி வந்து பில்லியன் கணக்கில் இல்லை, ட்ரில்லியன் கணக்கில் வந்து மிகப்பெரிய வருமானம் வரும் நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கம்பெனியுடைய ரெப்ரசன்டேட்டிவும் ஒரு டாக்டரும் சேர்ந்து ஒரு ரகசிய திட்டம் போடுறாங்க. சரி, மருந்து கம்பெனி மருந்து கண்டுபிடிக்கலாம். இப்போ அந்த மருந்து கண்டுபிடிக்கிறதுக்கு உண்டான அந்த பிளட்டை வந்து டைனோசர் உடம்புலேருந்து எப்படி எடுப்ப? சாதாரண ஆள் உடம்புலேருந்துலாம் எடுத்தேன். டைனோசர்னா என்ன சும்மாவா? அது அது எங்கேயோ ஒரு இடத்துல அதுக்குன்னு தேவைப்பட்ட ஒரு இடத்துல ரகசியமாக அது அதுங்க ஜனங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் வாழ்ந்துன்னு இருக்குது. அங்கே எப்படி நம்ம போகிறது அப்படின்ன உடனே சரி இதுக்குன்னு சாகசம் பண்ணுறதுக்கெல்லாம் ஆள் இருப்பாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஜோரா பென்னிட்டன் அப்படின்னு ஒரு லேடி எக்ஸ் மிலிட்ரி அவங்க அவங்கக்கிட்ட போய் பேசுகிறாங்க. அவங்க சாகசத்துலலாம் கில்லேடி அவங்க என்ன பண்ணுறாங்க, இன்னும் ரெண்டு பேர் பேரெல்லாம் கூப்பிட்டுக்கிட்டு இப்போது கடலில் வந்து உயிர் வாழ்ந்துட்டு இருக்கிற அந்த டைனோசர் உடம்புல இருந்த ரத்தத்தை வந்து சாம்பிளாக எடுக்கிறதுக்காக இந்த கும்பல் வந்து அப்படியே ஒரு இடத்துக்கு போகிறாங்க. இந்த சுரினாம், ஈக்குவடார் அந்த மாதிரி இடத்துல வந்து அந்த டைனோசருங்க வாழ்ந்துன்னு இருக்குது. இது நடுவில் ஒரு ஃபேமிலி, ஒரு அப்பா ரெண்டு பொண்ணு அவனுடைய பாய் ஃப்ரெண்டு, இவங்க வந்து ஒரு கப்பலில் வந்து சவுத் ஆப்பிரிக்காவுக்கு அந்த வழியாக போகிறாங்க. இவங்களை வந்து டைனோசர் வந்து முதல்ல அட்டாக் பண்ணுது.
அவன் அந்த அப்பங்காரன் என்ன பண்ணுறான், அந்த க படகுல இருக்கிற வாக்கி டாக்கியை எடுத்து மேடே மேடேன்னு ஆபத்து கத்துறான். இப்போ அந்த பிளட்டு சாம்பிள் எடுக்கிறதுக்கு அந்த கும்பல் போச்சு பாருங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, ரத்தம் எடுக்கிறது முக்கியம் இல்லை, ஒரு உயிர் வந்து ஒரு கும்பல் மாட்டிகிட்டு இருக்குது, அவங்கள போய் முதல்ல காப்பாற்றுவோன்னு சொல்லிட்டு நேராக அந்த குடும்பத்தை வந்து காப்பாற்றுறதுக்கு அந்த டீம் அப்படியே வருது. இந்த டீம் வர்றதுக்கும் அந்த குடும்பத்தை வந்து இவங்களும் சேர்ந்து மாட்டிக்கிட்டு டைனோசர்கிட்ட மொத்தமாக எல்லாரும் சேர்ந்து மாட்டிக்கிறாங்க. அப்படி மாட்டிக்கிற அந்த கும்பலுக்கு வந்து என்ன நடந்தது, இந்த ப பிளட்டு எடுக்க போன கும்பல் வந்து டைனோசர் உடம்புலேருந்து பிளட் எடுத்தாங்களா, அந்த தனியாக போன அந்த ஃபேமிலி வந்து அவங்களுக்கு என்ன ஆச்சு, அவங்க டைனோசர்கிட்ட வந்து தப்பிச்சாங்களா அப்படின்றது தான் இந்த படத்தினுடைய கதை. இந்த படத்தினுடைய ஏழாவது இன்ஸ்டால்மெண்ட்டாக அந்த படம் வந்திருக்குது. ஏறக்குறைய முப்பத்தி ரெண்டு வருஷம் ஆகுது. முதல் ஜுராசிக் பார்க் வந்து முப்பத்தி ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் இந்த ஏழாவது இன்ஸ்டால்மெண்ட் வந்திருக்குது. இந்த படத்துக்கு எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசராக வந்து ஸ்டீபன் ஸ்பீல்பர்க் தான் பண்ணியிருக்காரு. அவருடைய அவருடைய மிகப்பெரிய ஃபேன் இந்த காட்ஜில்லா படத்தினுடைய டைரக்டர் கேரத் எட்வர்ட் அவர் தான் இந்த படத்தை வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. அவர் வந்து ஸ்பீல்பர்க்குடைய மிகப்பெரிய ஃபேனு. அவருடைய காட்ஜில்லா படம் பார்த்துட்டு தான் ஸ்பீல்பர்க் வந்து இம்ப்ரெஸ் ஆகி இந்த படத்தினுடைய டைரக்ஷன் சான்ஸை அவருக்கு கொடுத்துருக்கிறாரு. மொத்தம் இந்த படம் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேருந்து ஒரு ஸ்க்ரீன் பிளேவை எப்படி எழுதியிருக்காங்கன்னா, இந்த சவுத் ஆப்பிரிக்காவுக்கு போகிற குடும்பத்தை வந்து ஒரு தனி ஸ்கிரிப்டு, இந்த பிளட் எடுக்க போகுது பாருங்க அது ஒரு தனி ஸ்கிரிப்ட், இப்படி ரெண்டு வகையாக அதை பிரித்ததுனால நமக்கு இந்த படம் பார்க்கும்போது செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக ஸ்டார்டிங்லேருந்து போகுது. முக்கியமாக இந்த கடலில் வந்து இந்த குடும்பத்தை அட்டாக் பண்ணுற அந்த டைனோசர் சீன் ஒன்று வருது. அந்த சீனாகட்டும், அது உடம்புலேருந்து இவங்க பிளட் எடுக்கிறதுக்கு ஒரு மெத்தடை யூஸ் பண்ணியிருப்பாங்க பாரு, அந்த சீனாகட்டும் படத்தில் மிரட்டி எடுத்திருக்கானுங்க. படத்தினுடைய கதை வந்து பேசிக்காக அந்த ஜுராசிக் பார்க்குன்னு நம்ம பழக்கப்பட்ட கதை தான். ஆனால் அந்த கதையை இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜியை வச்சு சும்மா அசத்தி இருக்கானுங்க. மியூசிக் ஆகட்டும், கேமரா ஒர்க் ஆகட்டும், எடிட்டிங் ஆகட்டும், எல்லாமே வந்து அட்டகாசமாக நம்ம படம் பார்க்கும்போது நமக்குள்ள ஒரு அதிர்ச்சியை வந்து உடம்பு முழுக்க பரவ விடுறானுங்க. அதுதான் இந்த படத்தை பார்க்கும்போது நமக்கு ஆச்சரியமாக இருக்குது. இந்த மாதிரி படம்லாம் வந்து நம்ம எடுக்கிறதுக்கு இன்னும் எத்தனை வருஷம் ஆகுமோ அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு பிரமிப்பையே கொடுத்துட்றாங்க அந்த சீனு. அதுக்கப்புறம் கிளைமேக்ஸ்க்கு முன்னாடி ஒரு மலையிலேருந்து இந்த கயிறு போட்டு இறங்குவானுங்க பாருங்க, அந்த சீனெல்லாம் வந்து நீங்கள் த்ரீ டியில் பாருங்கள், சும்மா சூப்பராக எடுத்திருக்காங்க. நம்மளே கூட இருந்து அவங்க மலை இறங்குறத பார்த்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரியா வந்து படத்தில் அசத்தி இருக்காங்க.
அது இல்லாமல் இன்னும் ரெண்டு மூணு சீன் வந்து அந்த கடலில் தெருத்தின்னு வர சீனு இதெல்லாம் வந்து சூப்பராக பண்ணியிருக்காங்க. படத்தில் வந்து பிரச்சனையே இல்லையா அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா படத்தினுடைய ஃபஸ்ட் ஹாப்லேயும் சரி கொஞ்சம் லேகிங் இருக்குது, படத்தினுடைய செகண்ட் ஹாப்லேயும் சரி கொஞ்சம் லேகிங் இருக்குது. மூணாவது வந்து படத்தினுடைய கிளைமேக்ஸ் படத்தினுடைய கிளைமேக்ஸ் வந்து ஒரு ஆவரேஜாக தான் பண்ணியிருக்காங்க. மிகப்பெரிய கிளைமேக்ஸுக்கு முன்னாடி அந்த மலை ஏறுற சீனு இறங்குற சீன் ஒன்று வருது பாருங்கள், அதே மாதிரியான சீனை வந்து கிளைமேக்ஸில் வச்சுருந்தாங்கன்னா இந்த படம் வந்து வேறு லெவலுக்கு போயிருக்கும். இருந்தாலும் இந்த கிளைமேக்ஸ் சீன் வந்து சுமாராக இருக்கிறதுனால அதனால இந்த படம் வந்து நம்மளுக்கு வந்து போருன்னே சொல்ல முடியாது. ஒரு அது வந்து ஒரு ஆவரேஜாக தான் இருக்குது. மற்ற காட்சிகள்லாம் சும்மா படத்தில் வந்து மிரட்டி எடுத்திருக்கிறாங்க. இந்த படத்தை வந்து தியேட்டரில் உக்காந்து த்ரீ டியில் வந்து உக்காந்து பார்த்தீங்கன்னு வச்சுங்க, நம்ம கொடுத்த காசு வந்து செரிக்க வேண்டிய வேண்டிய படம் இது. மிஸ் பண்ணாத நீங்கள் தியேட்டரில் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மிஸ் பண்ணாமல் எனக்கு ஒரு லைக் ஒன்று போட்டு விடுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பை.